புனித ஐந்தாம் செலெஸ்தின் தேவாலய வரலாற்றில் ஒரு தனிப்பட்ட புனிதர். பதிமூன்றாம் நூற்றாண்டில் வாழ்ந்தார் மற்றும் குறுகிய காலத்திற்கு திருத்தந்தையாக இருந்தார். பீட்டர் மொரோன் என்ற பெயரில் பிறந்தார். கடவுளின் அழைப்பை கேட்டு எளிமையான வாழ்வு வாழ்ந்தவர். வனாந்தரத்தில் தியான வாழ்க்கை நடத்தி தனது தூய்மை மற்றும் இறைச்சமையால் பெயர் பெற்றவர். ஆயிரத்து இருநூற்று தொன்னூற்று நான்கு இல் திருத்தந்தையாக தேர்ந்தெடுக்கப்பட்டார். ஆனால் சாமர்த்தியமான நிர்வாகம் இல்லாமல், குரல் கடமைக்கு தகுதி இல்லாமல் உணர்ந்து சில மாதங்களுக்குள் ராஜினாமா செய்தார். இது வரலாற்றில் மிக அபூர்வமான ஒன்று. பயணிகளுக்கும் எளிமையான வாழ்க்கையின் விசுவாசிகளுக்கும் பாதுகாவலராக உள்ளார். ஜெபம். புனித செலஸ்தின், உங்கள் பணிவும் இறைவனை நாடிய தூய வாழ்வும் எங்களை உண்மை தூய்மையிலும் எளிமையிலும் நடத்தச் செய்யட்டும். நம் இதயங்களை இறைவனுக்கே திருப்ப உங்கள் துணை தேவைப்படுகிறது. எங்கள் ஜெபங்களை திருத்தந்தைக்கு முன்னிலைப்படுத்துங்கள்.